ஹாய் வாங்க, வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இன்னைக்கு அட்சய திதி ரொம்ப விசேஷமான நாள். நாம் வந்து கடைக்கு போய் தங்கம் தான் வாங்கணும்னு இல்லை, இதுதான் ரொம்ப முக்கியம். 9:30 டு 10:30 ரொம்ப நல்ல நேரம். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி உப்பு பாக்கெட் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து உப்பையும் கொட்டிடணும். அதை நல்லா உப்பு ஜாலி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபார்த்தனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாச்சு. பண்ணிவிட்டு பாருங்கள், 1 கிலோ உப்பு அப்படியே நீங்கள் எத்தனை 2-3 கிலோ கூட வாங்கி கொட்டிக்கோங்க. உப்பு ஜாலியில் கொட்டிட்டு, அம்மா தாயே ஓம் சக்தி என்னைக்கு நிறைஞ்சிருக்கணும், எங்களுக்கு குறை இல்லாத வச்சு நோய் நொடி இல்லாத ஆசீர்வாதி ஓம் சக்தி அப்படி கும்பிட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வந்து எல்லாம் போய் நகையே வாங்கணுன்னெல்லாம் கிடையாது, இருக்கப்பட்டவங்க வாங்கலாம். சூழ்நிலை சந்தர்ப்பம் இருக்கிறவங்க கூட வாங்க முடியாத சூழ்நிலை, வேணாங்கிறவங்க நிறையா பேர். அதனால் இதுதான் ரொம்ப முக்கியம். இது பண்ணியாச்சு. வாங்க இப்போ சாமி ரூமில் சாமி தீபார்த்தனை பண்ணிட்டேன். இப்போ இது ரொம்ப ரொம்ப இது ரெண்டு செஞ்சிங்கன்னா போதும், நம்ம வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும். பாருங்கள், விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சாமி தட்டில் காசு வச்சுருக்கேன். பாருங்கள், தீபார்த்தனை பண்ணியாச்சு. கை நிறையா சில்லறை கொண்டாந்து வச்சு தீபார்த்தனை பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நாம் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம எங்கெங்கே பீரோவில் காசு வச்சுருக்குறோமோ அந்த இடத்துல எல்லாம் 1 ரூபா 2 ரூபா 2 ரூபா காயின்ஸு. ஃபஸ்ட்டு 2 ரூபா காயின்ஸ் வைங்க. 2 ரூபா காயின்ஸாக நான் நிறையா வச்சுருக்கேன். 2 2 ரூபாயாக வைங்க. எல்லா இடத்துலையும் நம்ம எங்கே முக்கியமாக பீரோ, அஞ்சுகார டப்பா, வீட்டு செலவு பண்ண வெளியே காசு வச்சுருப்போம், பசங்க ரூமில் பசங்க சேஃப்டியாக சேமிக்க வச்சது எல்லா இடத்துலையும் 2 2 ரூபாயாக வச்சிடலாம். சாமி கும்பிட்டு தீபார்த்தனை பண்ணி எல்லாம் பண்ணியாச்சு. உப்பு கொட்டியாச்சு. இந்த காசை எடுத்துகிட்டு போய் நாம் தான் எங்கே அங்கே வைக்கணும். வச்சா இதே நமக்கு பெரிய செல்வம். கட்டாயம் இதை செய்யுங்க. இப்போ 10:30க்குள்ளார உங்களால் செய்ய முடியலனா கூட இது அதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறவங்க கட்டாயம் சாயந்தரம் செய்யுங்க. விளக்கேற்றிட்டு தீபார்த்தனை பண்ணி சாமி கும்பிட்டு கட்டாயம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு கோயிலுக்கு எது போகிறதுனா போயிட்டு வாங்க. இல்லை வீட்லேயே சாமி என்ன மாதிரி தீபார்த்தனை பண்ணி கும்பிட்டுருங்க. கும்பிட்டேன், சாமி கும்பிட்டேன். ஏதாவது ஒரு ஸ்வீட்டு செஞ்சு வைக்கலாம். ஏன்னா இந்த 10:30க்குள்ளே இதெல்லாம் பண்ணிடணும். அதனால இப்போ சாமி கும்பிட்டு உப்பு கொட்டிட்டேன். இப்போ இந்த செல்வத்தை கொண்டு போய் இருக்கிற செல்வத்தோடு சேர்த்தனோம்னா நமக்கு செல்வம். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற காசு அந்த இடத்துக்கு போனால் போதுங்க, வேறு எந்த காசும் வேண்டாம். நாம் கஷ்டப்பட்டது 10 ரூபானாலும் அந்த இடத்துல அந்த பீரோவில் போனால் போதும். அது வருஷம் ஃபுல்லாக நான் அந்த அம்மா நம்ம உழைக்கிற காசு நமக்கு சேமித்தா போதும், வேறு எந்த காசும் நமக்கு தேவையில்லை. அது சேர்ந்தாலே நமக்கு போதும். அந்த உழைக்கிறதுக்கு தெய்வம் நல்லா உடம்பு கொடுக்கணும், நோய் நொடி இல்லாத இருக்கணும், நல்லா ஆயுசை கொடுக்கணும்.
இது போதும். என்னுடைய ஆசையெல்லாம் என்னுடைய சொந்தம் பந்தங்கள் எல்லார் கூடயும் நான் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களும் என் கூட சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. வாங்க, உழைக்கிற காசு நின்னா போதும். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அதுதான். சாமிக்கு முன்னாலே அதான் கும்பிடுவேன். உழைப்புக்கு ஊதியம் கொடு, அவ்வளோதான். வாங்க, இது மாதிரி செய்யுங்க. இப்போ கட்டாயம் பார்க்க முடியாது, அரை மணி நேரம் தான் இருக்குது. சப்போஸ் பார்த்தவங்க முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா கட்டாயம் சாயந்தரம் விளக்கேற்றி உப்பு வாங்கிட்டு வந்து 1 கிலோவோ எவ்வளவோ வாங்கிட்டு வந்து உப்பு பானையில் கொட்டிட்டு இந்த மாதிரி காசு கொஞ்சம் வச்சு வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இதே நமக்கு பெரிய செல்வம். இப்போ நான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுருவேன். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.